அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. உங்கள் வீட்டில் பணவசியம் உண்டாக, வறுமை நீங்குவதற்கு, கடன் தொல்லை தீர்வதற்கு, சகல சௌபாக்கியம் உண்டாகுவதற்கு, எதிரி தொல்லை நீங்குவதற்கு இந்த ஒரு வரியை நீங்கள் சொன்னால் போதும். வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வாராகி தேவியின் அருள் இருப்பவர்களால் மட்டுமே செய்ய முடியும். அது ஒரு தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் வாராகி தேவியோட சிலை வாங்கி அபிஷேக ஆராதனை செய்யணுன்னாலும் சரி, வராகி கோயிலுக்கு போகணுன்னாலும் சரி, வராகியின் அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்படி அருள் இருக்கும்போது அந்த அருளை உங்களுக்கு முழுமையாக பெற்று கொடுக்கக்கூடியது தான் இந்த ஒரு வரி மந்திரம். இதுவரை நீங்கள் கேள்விப்படாத அறிந்திராத இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். ஓம் வியாக்கிய ரூடாய வாராகி நமக. இதை உங்கள் கைகளில் செம்பருத்தி பூவை வச்சுக்கிட்டு சொல்லணும். சொல்லிட்டு அந்த செம்பருத்தி பூவை வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம். இரவு, பகல், மதியம், பிரம்ம முகூர்த்த நேரம், எந்த நேரத்துலனாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறைனாலும் சொல்லலாம். எப்படி நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ஒரு வழக்கத்தில் இருக்குமோ அதை போல இந்த ஒரு வரியை உங்கள் மனம் துன்பப்படும் போதெல்லாம், மனம் ஒரு மாதிரி இருக்குது, மனசு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஏதோ கஷ்டம் வர போகிற மாதிரி இருக்குன்னு எப்பெல்லாம் உங்கள் சிந்தனை சொல்லுதோ அப்பெல்லாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா வாராகி தேவியின் அருளால் உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.